கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதத்தில் சூரியன் 10ஆம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் இது விசேஷமான பலன் தரக்கூடிய ஒரு மாதம். நம்ம இந்த சூரியன் எங்கே இருக்காருன்றதை பிரதானமாக எடுத்துக்கிறோம். இப்போ விஸ்வாவசு வருஷம் அதில் நம்ம இருக்கிறோம். இதில் ஆனி மாதம் சூரியன் 10ல் வரார். இதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டுலேயும் சரி, இதுக்கு அடுத்து வரப்போகிற ஆண்டுலேயும் சரி, ஆனி மாதம்னா சூரியன் 10ல் தான் இருக்கணும். எல்லா மாதமும் இதே போல் பலன் கிடைக்குமா? கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த சூரியன் 10ல் இருக்கும்போது குரு அவரோடு சேர்ந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டாவது, அப்போ செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்றத பார்க்குறோம். சனி ராகு கேத்துவை பார்க்குறோம். இதில் சனி மட்டும்தான் அடுத்த ஆண்டுலேயும் கூட அதே நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ராகு மாறுவார் ஒரு வருஷம், அடுத்த வருஷம் மாற மாட்டார், அப்படி இருக்கும். குரு ஒவ்வொரு வருஷமும் மாறுவார், இப்படியாக இருக்கும். ஆனால் அந்த சூரியன் குருவுடைய சேர்க்கைன்னு சொல்லக்கூடியது எல்லா ஆனி மாதமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. 12 ஆண்டிற்கு ஒரு முறை தான் இந்த வாய்ப்பு உண்டாகும். குரு ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். அப்போது இப்போ மிதுன ராசியில் இருக்கார். மீண்டும் அவர் மிதுன ராசிக்கு வரணும்னு சொன்னால் 12 வருஷம் கழித்து தான். அப்போ வரக்கூடிய ஆனி மாதத்து தான் இந்த சேர்க்கை இருக்கும். அதனால் இப்போ சொல்லக்கூடிய பலன் 12 ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய ஆனி மாத பலன் என்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இது அரிய பலன், இது பெரிய பலன், மிக விசேஷமான பலன். 10ஆம் இடம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம். காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு சொன்னால் சனி. இவர் தான் கிரகங்கள்லேயே மிக அதிகமாக நமக்கு பலனை ஏற்படுத்தக்கூடியதாக. எல்லோரும் சனின்னு சொன்னாலே பயப்படுவோம். நிறைய வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம். அந்த இடத்துல உச்சமாகக்கூடியவர் செவ்வாய். செவ்வாய் தான் மிக அதிகமான ஒரு பெரிய பலனை தரக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். காலபுருஷத்தின் தலையாக அவர் இருக்கார். அதனால் அந்த 10ஆம் பாவம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த 10ஆம் பாவத்தில் சூரியன் குருவுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. கன்னிராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் தனக்கு ஒரு கடமை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது, ஆனால் நிறைவேற்ற முடியலன்ற கஷ்டத்தில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல பலனை ஏற்படுத்தும். எனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குது, பெற்றோர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்காங்க, படிக்க முடியல, எனக்கு படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, கவனம் அங்கே இல்லை, படிக்கும்போது படித்தா மறந்து போயிடுது, இல்லை தேர்வு அப்போ பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும், அல்லது எனக்கு இந்த துறை அவ்வளோ சரியாக இல்லை, இது மற்றவங்கெல்லாம் சேர்ந்து என்னை இங்கே இந்த காலேஜுக்கு அனுப்பிட்டாங்க, இந்த துறையை எடுத்து படிக்க சொல்லிட்டாங்கன்ற கஷ்டம் இருந்தாலும் அது சரியாகும். முதல் விஷயம் அதுதான். எடுத்த ஒன்றை நிறைவேற்ற முடியும், அந்த பலனை கொடுப்பார். ஒரு கங்கணம் அப்படின்னு சொல்லுவோம், கங்கண பிராப்தின்னு. ஒரு கல்யாணம் பண்ணுறோம்னு சொன்னால் அந்த இடத்துல முதல்ல அந்த மணமகன் மணமகளுக்கு கங்கணம் கட்டுவாங்க. இதை கட்டி திரும்ப அந்த அந்த வேலை காரியம் முடிஞ்ச பிறகு தான் அதை கழட்டுவாங்க. கங்கணம் எடுத்துட்டான் ஒரு வேலையை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நீங்கள் இந்த கல்வியில் சேர்ந்து இருந்தீங்கன்னா அதை முடித்து வெளிப்படுவீங்க, அதனுடைய முழுமையான நிலையை நீங்கள் அடைவீங்க. அப்படியான பலன் இருக்கிறது. பிறகு திருமண வயது வந்த பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் செய்ய முடியாத நிலையில் இந்த காலத்திலையும் கூட நிறைய பெற்றோர் இருக்கிறாங்க. பொருளாதார நிலை அவ்வளோ சிறப்பாக இல்லை. பொண்ணு வந்து கல்யாண வயசுக்கு வந்துட்டா, எப்படி கல்யாணம் பண்ண போகிறேன்? இந்த மாதம் அனுகூலமாக இருக்கிறது. யாரெல்லாம் உற்ற நண்பர்களோ, நல்ல உயிரை கொடுக்கக்கூடிய சகோதரர்களோ, உறவினர்களோ, இவர்களிடத்தில் நீங்கள் தாராளமாக பேசலாம். இது போல் ஒரு நிலையில் இருக்கிறேன்னு சொன்னால் அவங்க எல்லாரும் சேர்ந்து கை கொடுப்பாங்க. ஊர் கூடி தேர் இழுப்பதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் பெரிய விஷயங்களை கூட நீங்கள் செய்ய முடியும். எதிர்காலத்தில் நல்ல நிலைக்கு வரும்போது பதிலுக்கு அவங்க 10 மடங்கு கூட நீங்கள் அவங்களுக்கெல்லாம் திரும்ப செஞ்சுட்டு போயிடுவீங்க. கடமைகளை நிறைவேற்ற முடியும். அந்த ஒரு பலன் இருக்கிறது. பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு கஷ்டப்படக்கூடியவர்கள், கண்டக சனி காலம் வந்து விட்டது, ஜென்மத்தில் கேது இருந்தது, இப்போ 12ல் கேது இருக்குது. நிறைய காரணமே தெரியாமல் செலவாகுது. பிஸ்னஸில் நடத்தவும் முடியல, விடவும் முடியல. எனக்கு கஷ்டம், அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கலாம் பார்த்தாலும் கூட என்னை நம்பி நிறைய பேர் இங்கே வேலை பண்ணுறாங்க. அவங்களுடைய குடும்பங்களே இதை கொண்டு தான் வந்து ஆதாரமாக இருக்குது. ஆனால் நான் தொழிலை அதுக்காக நடத்தி தான் ஆகணும். அப்படிப்பட்ட நல்லெண்ணம் கொண்டவர்களுக்கு கட்டாயம் தொழிலை சிறப்பாக தொடர்ந்து நடத்த முடியும். இது ஒரு பலனாக இருக்குது. அதன் பிறகு பெற்றோருக்கான கடமைகள். பெற்றோர் இருக்கும்போது அவர்களை வந்து அவ்வளோ சிறப்பாக பார்த்து கொள்ளணும். தந்தை தாய் இல்லாத போது அவர்களுக்கான முன்னோர் சம்பந்தமான கடமைகள் இருக்கிறது. அதெல்லாம் யாரால் செய்ய முடியலையோ அவங்கெல்லாம் இந்த மாதத்தில் செய்யறதுக்கான திட்டமிடலாம். இந்த மாதத்தின் அமாவாசை நாள் மிக விசேஷமான நாள். ஆனி மாதத்தினுடைய அமாவாசை, அந்த நாளில் செய்யலாம். அல்லது வந்து இந்த தந்தை இறந்த பிறகு அவருக்கு வந்து இது போல் நம்ம அவர் ஆசைப்பட்டார், காசிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டார், அதுபோல் புண்ணிய தலங்கள்லாம் போயிட்டு அவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் இருக்கிறது, செய்யறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த மாதத்தை அதற்கான திட்டமிடுதலை நீங்கள் செய்யலாம். இப்படி உங்களுடைய கடமைகள் என்னவோ அதெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய சக்தியானது, வல்லமையானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் மீது நம்பிக்கை வரப்போகிறது. கல்வி, உத்தியோகம், வியாபாரம் அனைத்திலும் நீங்கள் சிறப்பாக வரப்போகிறீங்க. இதெல்லாம் பலன். சுக்கிரன் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது அஷ்டமத்தில் இருக்கார். அதனால தான் உங்களுக்கு வந்து நம்பிக்கை தரும்படியாக நிறைய விஷயங்களை சொல்கிறோம். உங்களால் முடியும், நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு வந்து பாதி மாதம் முடிந்த பிறகு 15 நாளுக்கு பிறகு பாக்கியத்தில் வந்து ஆட்சி பெறப்போகிறார். பாக்யாதிபதி வந்து ஆட்சி பலம் பெறப்போகிறார். இது சாதகமாக இருக்குது. புதன் வந்து ராசி அதிபதி 10ஆம் இடத்துல ஆட்சி, பிறகு லாபஸ்தானத்துக்கு வர்றது, இதுவும் சாதகமாக இருக்கிறது. 12ல் செவ்வாய் கேது, செவ்வாய் அஷ்டமாதிபதி 12ல் இருக்கலாம், அவரோட கேது சேர்ந்து இருக்கார். அதனால் பெரிய பிரச்சனைகள் கூட தடைகளை கூட எதிர்கொள்ள முடியும். இதெல்லாம் இந்த மாதத்தின் விசேஷமான பலன். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த 12ல் செவ்வாய் கேது சேர்ந்து இருக்கிறதுனால அவசரமாக திடீர் முடிவுகள், சடன் டிசிஷன்ஸ் வந்து நீங்கள் எதுவும் எடுத்து விடக்கூடாது. அது குறிப்பாக வந்து ஒரு சொத்து விற்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பிஸ்னஸ் சரியாக வரலன்னு சொன்னால் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறது அப்படின்ற விஷயம், இதெல்லாம் வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். திடீர் முடிவுகளை உணர்ச்சி வசப்பட்டு எடுத்து விடக்கூடாது. பெரும் பொருளை வந்து நீங்கள் வந்து இழந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. ஆனி மாதம் அற்புதமாக இருக்கும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஜேஷ்டாபிஷேகம் இந்த மாதத்தில் விசேஷம் நம்ம சொல்லியிருக்கோம்.
இந்த நாளில் வந்துட்டு பெருமாள் கோயில்களில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் சென்று கலந்து கொள்ளுங்கள். அதுபோல் ஒவ்வொரு வாரத்திலையும் புதன்கிழமை அன்றைக்கு காலை நேரத்தில் சிவாலயம் அருகில் இருந்தால் அங்கு சென்று சிவபெருமானை வழிபடுங்க. பெருமாள் கோயில் இருக்குன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஹயக்ரீவர் இருந்தாலோ அல்லது பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேய சுவாமியையோ புதன்கிழமை காலை நேரத்தில் சென்று இந்த மாதத்தின் ஒவ்வொரு புதனும் வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.